மாசமாக இருக்காங்க, சீமந்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்களே சிம்பிளாக இங்கே இங்கே பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆ. ம்.
அவங்க திடீர்னு செக்கப்புக்கு போகும்போது உடனே அட்மிட் பண்ணணும், தண்ணி குறைஞ்சிட்டு இருக்குது, உடனே பண்ணணும் அப்படின்ட்டாங்க.
ஆ. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
பண்ணணும் அப்படின்ட்டாங்க.
ஆ.
அப்புறம் அட்மிட் பண்ணி பார்த்துட்டாக்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, குழந்த வந்து இல்லை, எடுக்க முடியாது, போயிடுச்சு, அவ்வளோதான், இது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு முடியாது அப்படின்ட்டாங்க.
ம். எங்கே சொன்னது?
தருமபுரி இறந்துடுச்சு,
ஆ.
இறந்துரும்.
இறந்துடுச்சுன்ட்டாங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், எடுத்தாங்க.
குழந்தையவா?
நம்ம காலையில் சொல்லிட்டாங்க.
ஆ, எத்தனாவது மாதம் இது ஆக்சுவலி குழந்தைக்கு?
எட்டரை எட்டரை
எட்டா எட்டரை மாசத்துல.
எட்டு மாசம் முடிஞ்சு ஒன்பது.
ம்.
அப்புறமா காலையில் சொன்னாங்க.
ம்.
சாயந்தரம் திரும்ப ரிட்டன் வரும்போது வந்து இங்கே கும்பிட்டு அன்னைக்கு சாயந்தரமே இல்லை, நீங்கள் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடுத்த குழந்தைய பற்றியெல்லாம் வேணாம், நீங்கள் டெலிவரி குழந்தைய எடுத்தாங்க நீங்கள் உடனே பண்ணி எடுத்தாக்க அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, இது வந்து என்னாலே சார் நானே கேட்டேன், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம். சர்ஜரி பண்ண சொன்னீங்களா? ஆ. ம். ம்.
நான் கொஞ்சம் சண்டை பிடிச்சேன்.
அப்போ நீங்கள் சொன்னீங்களா?
நீங்கள் ஆமாம், நீங்கள் வந்து இவ்வளோ பேர் வச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்க, ஒரு டாக்டரு என்ன சொல்லணும்னா பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ஆ. ம்.
முடியவே முடியாது, இருக்கிறத தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம்.
<laughs> ஆ.
குழந்தைய இப்போ வீட்டுக்கு நல்லபடியாக ஒரு
நார்மல் டெலிவரி, சிசரினே இல்லை,
சிசேரியன் கூட இல்லையா?
இன்குபேட்டரில் நார்மல் நார்மலு இன்குபேட்டரில் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருந்தாங்க.
வாவ். ம்.
நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு.
வச்சுருந்து இப்போ வெயிட் கம்மி தான்,
எத்தனை கிலோ இருந்தது குழந்த?
ஒன்று ஆறுநூறு.
ஒன்று ஒன்று அறுநூறு பையன்.
ம். என்ன பையனா பொண்ணுங்களா?
இப்போ ஒன்றாந்தேதி செக்கப்புக்கு போயிட்டு வந்து இங்கே கோயிலுக்கு பையனை கூட்டிட்டு வந்து போயிட்டு ஜிஹெச்
ம். எந்த ஹாஸ்பிட்டலு? தருமபுரி ஜிஹெச்சில். ரைட்.
இங்க வந்துட்டு போயிட்டாங்க.
இங்கே வந்து தான் போனாங்க.
வந்து போனாங்களா? ஆஹா.
குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கோயிலில் வந்தாங்க.
எந்த ஊர் அவங்க?
இங்கே அகரம்
ஆஹா, ரைட் ரைட்.
அன்னைக்கு ஈவினிங் நாங்க வந்தோம்.
ம். ஆனால் நீங்கள் தான் வந்து வேண்டிட்டு போனீங்களா?
நாங்கள் நாங்கள் தான் இல்லை, அவனும் வந்தான், மணிவண்ணனும் வந்தான்.
ம். வந்தாரா?
அவனும் வந்து எழுதிட்டு போனா, நாங்களும் அன்னைக்கு காலையில அவங்க வந்தாங்க, ஈவினிங் நாங்க வந்தோம்.
ம்.